பிப்ரவரி பன்னிரண்டு இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு பெண்களுக்கு ரூபாய் ஆயிரம் தமிழக அரசு இரண்டு புதிய அறிவிப்புகள். தமிழ்நாட்டில் குடும்ப தலைவிகளுக்கு மாதம் ஆயிரம் ரூபாய் வழங்கும் கலைஞர் மகளிர் உரிமை திட்டத்தை தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் காஞ்சிபுரத்தில் முன்னாள் முதலமைச்சர் அண்ணா பிறந்த நாளான செப்டம்பர் பதினைந்தாம் தேதி துவக்கி வைத்தார். இந்த திட்டத்திற்காக தமிழ்நாடு அரசின் இந்த ஆண்டு நிதிநிலை அறிக்கையில் சுமார் ஏழாயிரம் கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்பட்டது. அதன்படி தகுதியான மகளிருக்கு மாதம் ரூபாய் ஆயிரம் வங்கிக் கணக்கில் செலுத்தப்பட்டு வருகிறது. இதில் முதல் கட்டமாக ஒரு கோடி ஆறு லட்சம் மகள்கள் தேர்வு செய்யப்பட்டது குறிப்பிடத்தக்கது. அதனைத் தொடர்ந்து மகளிர் உரிமைத் தொகை விண்ணப்பம் நிராகரிக்கப்பட்டவர்களில் பதினொன்று லட்சம் பேர் மேல்முறையீடு செய்தனர். அவர்களில் ஏழு லட்சத்து முப்பத்தைந்தாயிரம் தகுதியானவர்கள் கண்டறியப்பட்டு அவர்களுக்கும் நவம்பர் மாதம் முதல் இந்த தொகை அளிக்கப்பட்டு வருகிறது. அது மட்டுமல்லாமல் ஜனவரி இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு முதல் மகளிர் உரிமைக்கான புதிய விண்ணப்பம் வழங்கப்படும் என அறிவிக்கப்பட்ட நிலையில் அந்த விண்ணப்பங்களும் தற்போது பரிசீலிக்கப்பட்டு வருகிறது. அதன்படி அவர்களுக்கும் பிப்ரவரி மாதம் முதல் ரூபாய் ஆயிரம் வழங்கப்படும் என எதிர்பார்க்கப்படுகிறது. சென்ற மாதம் பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு கலைஞர் மகளிர் உரிமைத் தொகை ஜனவரி பத்தாம் தேதி வங்கியில் செலுத்தப்பட்டது. அதன்படி பிப்ரவரி மாதம் ரூபாய் ஆயிரம் பிப்ரவரி பதினைந்தாம் தேதி தகுதியானவர்களுக்கு வங்கிக் கணக்கில் செலுத்தப்படும் என அரசு சார்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தமிழ்நாடு சட்டப்பேரவை கூட்டத்தொடர் வரும் பிப்ரவரி பன்னிரண்டாம் தேதி ஆளுநர் உரையுடன் தொடங்கும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. தமிழ்நாடு சட்டமன்ற பேரவையின் கூட்டம் பிப்ரவரி பன்னிரண்டு இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு திங்கட்கிழமை காலை பத்து மணிக்கு தலைமைச் செயலகத்தில் உள்ள சட்டமன்ற பேரவை மண்டபத்தில் கூடும். அப்போது தமிழ்நாடு ஆளுநர் உரை நிகழ்த்த உள்ளார். இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு இரண்டாயிரத்து இருபத்தைந்தாம் ஆண்டிற்கான நிதிநிலை அறிக்கை இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டு பிப்ரவரி பத்தொன்பதாம் தேதி காலை பத்து மணிக்கு பேரவைக்கு அளிக்கப்படும். இரண்டு பூஜ்ஜியம் இரண்டு நான்கு இரண்டு பூஜ்ஜியம் இரண்டு ஐந்து ஆம் ஆண்டிற்கான முன்பண மானிய கோரிக்கைகள் பிப்ரவரி இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு இருபதாம் நாள் செவ்வாய்க்கிழமை அன்றும், இரண்டாயிரத்து இருபத்தி மூன்று இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டின் கூடுதல் செலவுக்கான மானிய கோரிக்கைகள் இறுதி பிப்ரவரி இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு இருபத்தொன்று புதன்கிழமை அன்றும் பேரவைக்கு அளிக்கப்பெறும் என பேரவையின் முதன்மை செயலாளர் சீனிவாசன் அறிவித்துள்ளார்.